அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணமானார். இப்போ நம்ம வேகமாக வாசிச்சிட்டோம். அவர் குமாரனா இருந்தும். கவனிங்க, ஏன் அந்த இடத்துல அவர் குமாரனா இருந்தோம் என்ற ஒரு வார்த்தையை போடப்பட்டிருக்கிறது? என்ன பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் நிறைய பேசினுக்கிறீங்க. குமாரனா இருந்தும் ஏன் போடப்பட்டிருக்கு?
பிதாவோட எல்லா மகத்துவத்தையும் வல்லமையும்
அவர் குமாரன் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ குமாரன் கிடையாது, பிதாவினுடைய மகத்துவங்கள், அவருடைய மகிமைகள், அவருடைய வல்லமைகள், அவருடைய ஆளுமைகள், அவருடைய சகலவிதமான நற்குணங்கள், பிதாவினுடைய சுபாவங்கள், பிதாவினுடைய தற்சுரூபங்கள், பிதாவினுடைய எல்லா விதமான எல்லாம் உடையவராக இருந்தவர் அதையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இறங்கி வந்திருக்கிறார்.
மகத்துவம் அதிகாரம்
அதனால தான் சொல்லிட்டு அவர் குமாரனாக இருந்தும். அப்படின்னு இவ்வளோ வல்லமைகள் அவருக்குள்ளே இருக்குது, இவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது, இவ்வளோ அதிகாரங்கள் இருக்குது. அவருக்கு சொல்றார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டு இருக்குதுன்னு சொன்ன அந்த குமாரனாக அவர் இருந்தும் வசனம் சொல்லுது பட்ட பாடுகளினாலே. என்னவா பட்ட பாடுகள்?
பாடுகள்.
யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எனக்கும் ஒரு பாடு வந்தா நீங்க கீழ்ப்படத்தில், நான் கீழ்ப்படத்தில் கற்றுக்கொள்கிறேன். இல்லை, எனக்கு ஒரு பாடு வந்துட்டா நான் கீழ்ப்படத்தில் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லை. ஆனால் வசனம் சொல்லுது, அவர் அவ்வளோ பெரிய ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர், காணப்படக்கூடாதவர், மகிமைகள் மாட்சிமைகள் மகத்துவங்கள் உடையவர்கள், வானங்கள் எல்லாம் அல்லேலூயா இல்ல உண்டாக்கின அவர் இந்த பூமியில வந்து வசனம் சொல்லுது பட்ட பாடுகளினால கீழ்ப்படுதலை. என்னங்க இது? Yesu Kiristhu கீழ்ப்படுதலை கற்றுக்கொள்ளணுமா? ஏன் அவர் பிதா கிட்ட எப்போது எதுவும் சண்டை போட்டாரா? பிதா கிட்ட ஏன் இந்த வசனத்தை பவுல், அப்போஸ்தலர் பவுல் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக எழுதுகிறார்? அவர் பட்ட பாடுகளினால கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவது காரணமானார். இந்த வசனத்தை நான் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுதா? கொஞ்சம் புரிஞ்சுதா? புரிஞ்சுதுங்களா? ஆனால் இதை நான் வேறு மொழிபெயர்ப்பு படிச்சா இன்னும் தெளிவாக புரியும்.
வேற மொழிபெயர்ப்பில் இப்படி சொல்லுது, இயேசு ஒரு குமாரனாக இருந்த போதிலும் தாம் பட்ட பாடுகளின் மூலம் கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டார். அந்த பாடுகளின் மூலமாகத்தான் அவர் பூர்ணப்படுத்தப்பட்டார். அந்த பூரணமானதை கேட்டு பின்பற்றக்கூடிய அனைவருக்கும் நித்திய ரட்சிப்புக்கு வழியாக அமைந்தார். இங்க சொல்லுது, அவர் அந்த பாடுகளை பட்டதுனால அந்த பாடுகளை பட்டு கீழ்ப்படிதல் என்கின்ற ஒரு சுபாவத்துல பரிபூரணராய் அவர் ஆனாராம். அப்ப என்ன அர்த்தம்? Yesu Kiristhu எப்ப கீழ்ப்படியாமல் இருந்தார்? இப்ப அவர் பாடுபட்டதுனால கீழ்ப்படிஞ்சாரு. Yesu Kiristhu எப்போ பிதாவாகிய தேவனத்தை சண்டை போட்டு கொண்டிருந்தார், அல்லது எதிர்த்து பேசி கொண்டிருந்தால், அல்லது அடங்காதவராக இருந்தார்? இங்க வந்து பிதாவாகிய தேவன், ஓஹோ இயேசு இந்த பூமிக்கு போயிட்டாரு, இவரை சும்மா விட்டா அவர் சரி வராது, இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்போம், இவரை அட்டக்க பண்ணுவோம். அப்படியா? இல்லை. இந்த கீழ்ப்படிதல் எதுக்குன்னு சொன்னா, வசனம் சொல்லுது, அவருடைய கீழ்ப்படுதலில் அவர் பரிபூர்ணம் அடைந்ததை ஒரு மனுஷன் கேட்டு கவனிச்சு தன்னுடைய இருதயத்தை அந்த கீழ்ப்படுதலுக்கு கொடுக்கும்போது உலகத்தில் எந்த மனுஷனாலும் கொடுக்க முடியாத ரட்சிப்பை அந்த மனுஷனுக்கு கொடுக்கறதுக்காக அவர் குமாரனாக இருந்தும் பட்ட பாடுகளினால கீழ்ப்படிஞ்சாரு.